கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தரும் அருமை இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமான தேவஜனமே, உத்தமத்தை குறித்து சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உத்தமனுக்கு வரக்கூடிய நன்மைகளை அனுபவிக்க வேண்டும் அல்லவா? ஆனதுனாலே நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை வாசிக்கிறேன். நல்லா கவனிங்க.
என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாயிருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனைச் சேர பண்ணுவேன். அவன் சந்ததியார் அதை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, காலேப் உத்தமமான ஒரு மனுஷன். உத்தமமான ஒரு மனுஷன். உத்தமன்னா எப்படி? கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடந்து பொல்லாப்புக்கு விலகி தீமைகளுக்கு விலகி அநீதியான காரியத்திற்கு விலகி ஓடுறான் பார்த்தீங்களா? கர்த்தருடைய வேதத்தை மனதார மனசில் வைத்து மகிழ்ச்சியோடு வாழ்றான் பாருங்க, அவன் உத்தமன். இந்த உத்தமனை பாருங்களேன், அவர் சொல்லாரு, என் தாசனாகிய காலேப் அப்படிப்பட்டவன் அல்ல, உத்தமமா என்னை பின்பற்றி வந்தான். ஆண்டவரை பின்பற்றுவதிலே ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது. எப்படி பின்பற்றணும்? உத்தமனாயிருந்து பின்பற்ற வேண்டும். அதுல இன்னொரு விஷயம், என் தாசனாகிய காலேப் வேறே ஆவி உடையவனாயிருந்தான். அந்த வேறே ஆவி என்ன? விசுவாசத்தின் ஆவி. எஸ், அதான். அதனால்தான் பன்னெண்டு பேர் வேவு பார்க்க போறாங்க. அதுல பத்து பேர் துர்ச்செய்தி கொண்டு வரான், பத்து பேர். ஆனா காலேப்பும் யோசுவாவும் நற்செய்தி கொண்டு வராங்க. துர்ச்செய்தி வேகமாய் பரவிற்று, நற்செய்தி பரவவில்லை. ஆனால் ஜெயித்தது நற்செய்தி. நாம் அந்த தேசத்தை எளிமையாய் சுதந்திரித்துக் கொள்ளலாம், அவர்களை காத்த நிழல் அவளை விட்டு விலகிற்று என்று சொல்லி காலேப் உறுதியாய் நின்று சொல்லுகிறார். அதனால் தான் அவர் சொல்றாரு, இந்த காலேப் வந்து வேறு ஆவி உடையவன் என்று சொல்லுகிறார். என்னை உத்தமமாய் பின்பற்றி வந்தான். அந்த பின்பற்றி வர்ற விஷயம்தான் வேறு ஆவி. அவனுக்குள்ளே சாதிக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருந்தது காலேப்புக்குள்ள. தேசத்தை பங்கிட்டு கொடுக்கும்போது கூட அவன் அந்த மலை நாட்டை எனக்கு தாரும், அந்த மலை நாட்டை நான் எனக்கு தாரும். நாற்பது வயசுல எப்படி இருந்தனோ இப்ப எண்பது வயசுல நான் அப்படிதான் இருக்கிறேன், பலமுடையவனாய். ராட்சசெல்லாம் மேற்கொண்டு ஜெயம் எடுத்து, அதான் விசுவாசம் பேச, அதான் அவனுடைய ஆவி, அவனுக்குள்ள இருந்த ஆவி வேறு விதமான ஆவி, வேறு ஆவி, விசுவாசத்தின் ஆவி, சாதிக்கக்கூடிய ஆற்றலை உண்டாக்கக்கூடிய ஆவி.
அப்படித்தான் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றி பின்பற்றி அவர் வழியிலே நடந்து போகும் பொழுது அவர் சொல்லுகிறார், உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்த அந்த தேசத்திலே நான் உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன், அவன் சந்ததியாருக்கு அந்த தேசத்தை என்ன செய்வேன், கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை பாருங்க. எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை தெரியுமா? நீங்க ஆண்டவரை உத்தமமா பின்பற்றுறீங்களா? ஆண்டவர் இயேசு சொன்னார், என்னுடைய அடிச்சுவடை பின்பற்றுவார்கள், நான் உங்களுக்கு மாதிரி வைத்து போயிருக்கிறேன். பழைய ஏற்பாட்டு காலத்துக்கும் புதிய ஏற்பாட்டு காலத்துக்கும் அநேக வித்தியாசங்களை நாம் காண முடியும். பிரியமான தேவச்சனமே, இந்த அருமையான காலவேளையிலே உங்களுக்கு ஒரு காரியம், ஒரு நற்செய்தி என்ன தெரியுமா? உத்தமனுக்கு கர்த்தர் துணை நிற்கிறார். அது மட்டுமல்ல, உத்தமனை தேவன் கண்காணிக்கிறார். காலேப் அப்படிப்பட்டவன் அல்ல. எவ்வளவு அழகா பேசுறார் தெரியுமா? அதனால காலேப்புக்கு அதை கொடுங்க, சுதந்திர விதமா கொடுங்க, பங்கிட்டு கொடுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க ஜீவியத்துல நீங்க கர்த்தருக்கு உத்தமமா நீங்க பின்பற்றி பாருங்க. தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நீங்களும் சுதந்தரித்து வாழ்வீர்கள். இந்த உலகத்தையும் சுதந்தரிப்பீர்கள், நித்திய ஜீவனையும் சுதந்தரிப்பீர்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல இந்த காலவெளியில உத்தமத்தை குறித்து நீர் எங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிற உமக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய நல்ல ஆவியானவர் எங்களை சத்தியத்திலே நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த வார்த்தையை கேட்கிறவருடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை உண்டாக்குவீராக. நாங்கள் உத்தமமாய் உம்மை பின்பற்ற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.